இது என்னன்னு புரியலையே இந்த சிம்பிள். நல்ல சிம்பிளா கெட்ட சிம்பிளா? ரெக்கவர் ஆயிட்டாங்களா? நல்ல வேலை. அவங்கள ஊமத்தம்பூ இருக்குல்ல, அந்த ஊமத்தம்பூ, பூவரசம்பூ, பூவரசம்பூ, அந்த பூவரசம்பூவை கீழே உதிர்ந்து கிடக்கும். அந்த பூவரசம்பூவை ஒரு அஞ்சு பூவை எடுத்து சுத்தமாக கழுகிட்டு தேங்காய் எண்ணெயை காய வச்சு அந்த பூவை போட்டு காய்ச்சி வடிகட்டி தேய்ச்சிக்கிட்டே இருக்க சொல்லு, ஊறல் எல்லாம் போயிடும், நல்லாயிரும். எப்பேற்பட்ட தோல் வியாதியும் நல்லாயிரும். தோல் வியாதிக்கு ரொம்ப நல்லது. எப்பவும் அவங்கள உப்பு குறைய சாப்பிட சொல்லு ஹேமா. அவங்கள உங்கள் அண்ணிய உப்பு எப்போதும் குறைவாக சாப்பிட சொல்லு. இந்த கருவாடெல்லாம் சாப்பிடவே கூடாது. அவங்க கருவாடு இந்த உப்பு ஐட்டங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. உப்பு ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஜாஸ்தி ஆயிரும். அதனால் ரொம்ப உப்பு சேர்த்தக்கூடாது. கத்திரிக்காய் தொடக்கூடாது. நீங்கள் ஸ்மால்னா என்னன்னு சொல்கிறீங்க? வெரி வெரி ஸ்மால்னா என்னன்னு சொல்கிறீங்க? எனக்கு புரிய மாட்டேங்க. குட் மைக்குடைய ஏம்மா இந்த பாருங்க சுந்தரகாண்டம் சூரியதயா. நீங்கள் இந்த சுந்தரகாண்டத்தை ஒரு ஐநூறு பிரதி அடித்து ஒரு ஐநூறு பிரதி அடித்து அனுமன் கோயில் வாசலில் நின்றுக்கிட்டு பக்தர்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க சூரிய தயா. உங்கள் கஷ்டம் காணாமல் போயிடும். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார், க்ஷேமம் நமக்கு அருள்வார். இந்த சுந்தர காண்டத்தை நீங்கள் தினமும் ஒரு இது வாசிக்கணும். சுவாமி முன்னால் நின்று தினமும் இதை நீங்கள் வாசிச்சீங்கன்னா உங்கள் கஷ்டம்லாம் காணாமல் போயிடும். ஆ வணக்கம்மா ஸ்வர்ணா, வணக்கம்.
சூரியதயா வந்து இதை நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கேட்டிங்கன்னா ஐநூறு பிரதி எவ்வளவுன்னு கேட்டு அடித்து உங்கள் சொந்த பந்தங்களுக்கு, கோயிலில் நின்று கோயிலில் வரப்போகிற பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. நீங்களும் தினமும் இதை ஒரு நிமிஷம் வாசிங்க. விளக்கு முன்னால் வச்சு வாசிச்சீங்கன்னா நல்லபடியாக ஆயிடுவீங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஸ்மால் ஸ்மால்ங்கங்க, அது என்னன்னு புரிய மாட்டேங்க. ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கேளுங்க, வழி சொல்லுவாங்க. குட் மைக், உங்கள் ப்ராப்ளம் தீரணும்னா நீங்கள் ஹோமியோபதி டாக்டர்கிட்ட கேளுங்க. அவங்க அந்த மாதிரி வளராத ஸ்மால் ஸ்மால்னு சொல்கிறீங்கள, அவங்களுக்கு வளர்ச்சிக்கு மருந்து கொடுப்பாங்க. ஹோமியோபதி டாக்டர் கேளுங்க. நீங்கள் இந்த சூரிய சுந்தரகாண்டத்தை எப்பவும் உங்களுடைய கைப்பையில் வச்சுக்கோங்க. கைப்பையில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. சூரியதயா, நீங்கள் பிரகாசமாக நல்லபடியாக இருப்பீங்க. குட் மைக்கு வந்து ஹோமியோபதி டாக்டரை போய் பாருங்கள். அவங்க வ அதுக்கு என்னன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக மருந்துகள் தருவாங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நீங்கள் சொல்கிற விஷயம் புரியல, ஆனால் ஹோமியோபதி டாக்டரை பார்த்தா ரொம்ப நல்லது. நல்ல கேள்விகளை கேளுங்க, நல்ல பதிலை கேளுங்க. தேவையில்லாததெல்லாம் கேட்காதீங்க. கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். கடவுள் பனிஷ் பண்ணுவார். எனக்கு பனிஷ் பண்ண தெரியாது. கமெண்ட்டுன்னு கண்டதை எழுதக்கூடாது, அது பாவத்திலையும் பாவம். நல்லதுகளை தான் எழுதணும், நல்லதைத்தான் பேசணும். நான் கெட்டது செஞ்ச துரியோதனன் என்ன ஆனா அதே கதி தான் நமக்கும் வரும். அதனால கண்ட